கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே உன்னை அணைத்துக் கொள்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
Praise the Lord எல்லாருக்கும். சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று வேதம் சொல்லுகிறபடியினாலே இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களைப் போல நாங்கள் கவலையோடு பாரங்கள் சுமந்து தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவனை அறிந்த பிள்ளைகள் எப்பொழுதும் சமாதானமாக சந்தோஷமாக நாங்கள் வாழ முடியும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய பாரங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையில் சுமந்து விட்டார். எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்களுக்கு பூரணமான இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் தந்து எங்களை நடத்துகிற ஜீவனுள்ள தேவன் எங்களோடு கூட இருக்கிறபடினால நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் நித்திய நித்திய காலமாக சந்தோஷமாக வாழ முடியும். வேதம் சொல்லுகிறது, நித்திய மகிழ்ச்சி அவர்களுடைய தலையின் மேலே இருக்கும் என்ற வண்ணமாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.